வன்னி பாராளுமன்ற உறுப்பினரும் தமிழீழ விடுதலை இயக்கம் டெலோ தலைவருமான செல்வம் அடைக்கலநாதனுக்கும் பிரதமர் ஹரணி அமரசூரியக்கும் இடையில் சந்திப்பொன்று இன்றைய தினம் சனிக்கிழமை பிரதமரின் அலுவலகத்தில் இடம்பெற்றது. தலைமன்னார் பகுதியில் இராணுவம், போலீஸ் மற்றும் கடற்படையினரால் கையகப்படுத்தியுள்ள மக்கள் காணிகள், பொது இடங்கள், ஆலயங்களுக்கு சொந்தமான காணிகளிலிருந்தும் அரசு படைகள் வெளியேறி மக்களது பாவனைக்காக வழங்க வேண்டும் என்ற கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டது. மேலும் இலங்கையிலிருந்து இந்தியாவுக்கு ஐயப்பசாமி பக்தர்கள் தமது யாத்திரைக்காக இந்திய பயணத்துக்கான விமான பயண கட்டணம் அதிகரித்த வண்ணம் உள்ளதையும் அதனை குறைத்து அத்துடன் கடவுச்சீட்டை பெறுவதற்காக பக்தர்கள் தமது பயணத்தின் நிமித்தம் கொழும்பு நகருக்கு பல அசௌகரியங்களுக்கு மத்தியில் வந்து இந்து கலாச்சார அமைச்சிடம் கையெழுத்து பெற்ற பின்னரே கடவுச்சீட்டை பெற்றுக்கொள்ளும் நிலை காணப்படுவதையும் அதை தளர்த்த வேண்டியும் விமான கட்டணத்தை ஒரு நிர்ணய விலையில் சீராக பெறுவதற்கான ஒழுங்குகளை மேற்கொள்ள நடவடிக்கை எடுக்க வேண்டியும் தமது கோரிக்கைகளை பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் அவர்களிடம் முன்வைத்திருந்தனர். இதன்போது தலைமன்னாரிலிருந்து மக்களின் பிரச்சினைகள் குறித்து கலந்துரையாட பிரதிநிதிகளும் ஐயப்பசாமி பக்தர்கள் சிலரும் பாராளுமன்ற உறுப்பினருடன் பிரதமரை சந்தித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஹட்டனிலிருந்து கண்டி நோக்கி பயணித்த தனியார் பஸ் ஒன்று இன்று காலை விபத்துக்குள்ளானது. பஸ் வீதியை விட்டு விலகி அருகில் உள்ள தேயிலை தோட்டத்தில் கவிழ்ந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. விபத்தின் போது பஸ்ஸில் 30 பேர் வரை பயணித்துள்ளனர். அவர்கள் அனைவரும் காயமடைந்த நிலையில் திக்கோயா மற்றும் வட்டவளை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த பஸ் விபத்தில் மூவர் உயிரிழந்துள்ளதாகவும் வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. பாராளுமன்ற இணையதளத்தில் நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சர் திரு ஹர்ஷன நாணயக்காரவின் பெயருக்கு முன்னால் கலாநிதி என்று எழுதப்பட்ட சம்பவம் தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களம் பாராளுமன்ற அதிகாரிகளிடம் வாக்குமூலம் பதிவு செய்துள்ளது. குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் குழு ஒன்று நேற்று பாராளுமன்றத்துக்கு விஜயம் செய்து பாராளுமன்றத்தின் உதவி செயலாளர் நாயகம் உட்பட 3 அதிகாரிகளின் வாக்குமூலங்களை பதிவு செய்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தான் பெற்றிராத கலாநிதி பட்டத்தை பாராளுமன்ற இணையதளத்தில் தனது பெயருக்கு முன்னால் தவறாக குறிப்பிட்டமை தொடர்பில் அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார அண்மையில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு செய்திருந்தார். இதன்படி சம்பவம் தொடர்பில் விசாரணைகளை ஆரம்பித்த குற்றப்புலனாய்வு பிரிவினர் நாடாளுமன்ற அதிகாரிகள் குழுவிடம் நேற்று வாக்குமூலங்களை பதிவு செய்ய நடவடிக்கை எடுத்துள்ளனர். எனது பெயரை பயன்படுத்தி எனது அலுவலகத்தில் இருந்தவர் செய்த மோசடிக்காக நான் நீதிமன்றம் செல்ல வேண்டி ஏற்பட்டுள்ளது என வன்னி மாவட்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் முன்னாள் மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவருமான கு. திலீபன் தெரிவித்துள்ளார். வவுனியாவில் உள்ள அவரது அலுவலகத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில்,
முகநூல் போராளிகள்ல இருந்து சில ஊடகங்கள்ல இருந்து பல செய்திகள் வந்த வண்ணம் இருக்கின்றன. நான் பண மோசடி செய்ததாகவும் அதால் கைது செய்யப்பட்டதாகவும். ஆனால் உண்மையான விடயம், நான் அபிவிருத்தி குழு தலைவராக இருக்கின்ற பொழுது எங்களோட அலுவலகத்துக்கு பல தேவைகள் கருதி வாரது வழமை. அந்த தேவைகளுக்கு ஏற்ப அரசாங்க அதிகாரிகளுக்கு நாங்கள் சிபார்சுகளை இதுக்கு இன்ன விடயத்தை கருத்தில் கொண்டு இவர்களுக்கு ஏதுவான நடவடிக்கையை எடுத்து கொடுங்க என்று அனுப்புறதும் வழமை. ஆனால் சில முகவர்களாக செயற்பட்ட சிலர் எனது பெயரை பயன்படுத்தி பணங்களை பெற்று அதில் ஒரு கட்டம்தான் இன்றைக்கு இந்த பிரச்சனை, நீதிமன்ற பிரச்சனை. அப்போ என்னுடைய அலுவலகத்துக்கு வந்தவரிடம் பணத்தை பெற்றதால் அந்த அலுவலகத்துக்கு அந்த நேரம் பொறுப்பாக இருந்தபடியாக நான் இன்று நீதிமன்றத்துக்கு போய் நீதவான் முன்னிலையில் எங்களோட வழக்கறிஞர்கள் ஊடாக எனது நியாயத்தை முன்வைத்திருக்கிறேன். அப்போ என்னுடைய அலுவலகத்தில் நடந்த பிரச்சனை என்பதால் அந்த பிரச்சனையை நானே பொறுப்பெடுத்திருக்கிறேன். மற்றபடி அந்த பணம் எனது வங்கி இலக்கத்துக்கோ அல்லது நான் கை நீட்டியோ நான் பெற்றுக்கொள்ளவில்லை. இது என்னில் பல காழ்ப்புணர்ச்சி கொண்டவர்களால் இந்த இப்போ நிமிஷத்துக்கு நிமிஷம் பல கட்டுக்கதைகள் கட்டப்பட்டு வருகின்றன. ஆனால் நான் பாராளுமன்ற உறுப்பினராகவும் வவுனியா மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவராக இருந்த நேரம் நான் இப்படி காணி மாஃபியா வேலை நான் செய்ய இல்லை. மாறாக காணிகளை மக்களுக்கு நான் வழங்கியிருக்கிறேன் அரசு அதிகாரிகளோட துணையோடு. அதுவும் அடிமட்ட, அதாவது மிக மிக வறுமை கோட்டில் உள்ள மக்களுக்காகத்தான் இந்த காணிகளை வழங்கியிருக்கு. இன்றைக்கு நான் பேரை குறிப்பிட விரும்ப இல்லை. ஆனால் வருங்காலத்தில் நான் அவர்களுக்கு எதிராக நானும் நீதிமன்றம் ஊடாக நியாயத்தை பெற்றுக்கொள்ள இருக்கிறேன். வவுனியா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பிரபல்யமானவர்கள் இன்றைக்கு ஓமந்தை பர்ணட்டங்களில் காணிகள் பிடிக்கப்பட்டிருக்கு. அதே போல் மன்னார் வீதியில் நாலாங்கட்டை அந்த பகுதியில் கூட காணிகள் பிடிக்கப்பட்டிருக்கு. அரச காணிகளை பிடிச்சு கள்ளமாக உறுதிகள், அந்த உறுதிகளை எழுதுகிற சிலர் கூட காணிகளை பிடிச்சிருக்கிற சூழ்நிலை இருக்கு. அப்போ அந்த காணிகளை நான் அடாத்தாக எடுத்து மக்களுக்கு பகிர்ந்தளிச்சிருக்கிறேன். அந்த காழ்ப்புணர்ச்சியில கூட இன்றைக்கு ஒரு பெரிய குழுவாக ஒன்றிணைந்து எனக்கு கரிபூசல் வேலை நடந்து கொண்டுதான் இருக்கு. திருச்சியில வீடு இருக்கு, பல கல்குவாரிகள் எனது பேரில் இயங்குது, ஜேசிபி ஓடுது, பல வாகனங்கள் ஓடுது, இந்த குடும்பமே வெளிநாட்டில் இருக்குது, நான் மட்டும்தான் இலங்கையில் இருக்கிறேன், கொழும்புல 10 வீடு இருக்கு. இப்படி பல கட்டுக்கதைகள் கட்டப்பட்டு தொடர்ந்து அது சம்பந்தமான செய்திகளும் வருது. நான் சொல்கிறேன், இந்த ஊடகம் என்ற போர்வையில் முகநூல்களில் வீரம் பேசக்கூடியவர்கள். அப்போ அவர்களுக்கு நான் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இருந்தாலும் நான் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த நேரம்தான் அந்த நிகழ்நிலை சட்டம் உருவாயினது. அப்போ அந்த சட்டத்தை மையமாக கொண்டு நானும் வழக்குகளை தொடர இருக்கிறேன். இனி நாங்களும் பொறுக்க இயலாத கட்டமாக இருக்கு. அதே நேரத்தில் நாங்கள் இன்றைக்கு என்னோடு பல இளைஞர்கள், பல ஆதரவாளர்கள் ஒன்றிணைந்து நாங்கள் இந்த வன்னியில ஒரு புதிய ஒரு சக்தியாக உருவெடுக்கிற நேரம் ஆரம்பத்திலேயே எங்களை தட்டி ஒரு முடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் நிலவுது. ஆனால் இன்றைக்கு அப்படியான கூட்டம் இல்லை. எங்களோட பல கல்விமான்கள், பல அரசு உத்தியோகத்தர்கள், இப்படி பலர் இணைஞ்சு நாங்கள் இன்றைக்கு ஒரு புது சக்தியாக உருவெடுக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுது. நான் நேற்றைய தினம் கூட கொழும்புல விரைவில் நான் அது சம்பந்தமான அறிவித்தலெல்லாம் விடுறதுக்கு இருக்கிறேன். அது சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள் கூட விரைவாக நடந்தேறியது நேற்று. அப்போ அந்த நேரம் தான் போலீஸார்கிட்ட இருந்து ஒரு அழைப்பு வந்தது. இப்படியான ஒரு பிரச்சனை, உங்களோட அலுவலகத்தில் இருக்கிற நேரம் ஒருவரால் பணம் பரிமாறப்பட்டிருக்கு, உடனடியாக வாங்கன்னு சொல்லி. அந்த அடிப்படையில் தான் நான் நீதிமன்றம் வரைக்கும் இன்றைக்கு போய் வந்திருக்கிறேன். ஆனால் என்னென்னமோ எழுதப்படுது. இன்றைக்கு நான் இருக்கக்கூடிய வீடு கூட நான் இந்த மாதம் அந்த வீட்டை விட்டு எழும்பக்கூடிய சூழ்நிலை தான் இருக்கு. ஏன்டா அந்த வீடை எம்பி இல்லை, இனி என்னென்று இவர் இந்த வீட்டில் இருக்க போகிறார், அப்படியான சூழ்நிலை. அதனால் நான் இன்னும் இன்னொரு வீடு பார்த்து கொண்டு தான் இருக்கிறேன். என்ற மேலே சுமத்தப்பட்ட இந்த சொத்து சேர்ப்பு அது இது இப்படியானதுகளை நிரூபித்தால் உண்மையாக நான் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்பேன், இல்லாட்டி இந்த அரசியலில் இருந்து கூட நான் ஒதுங்கி கொள்ளுவேன். ஆனால் எனக்கு கடந்த காலத்தில் விழுந்தது 3150 வாக்கு. ஆனால் திலீபன் ஆதரவாளர் என்ற போர்வையில் என்னை வச்சு எனது பேரை வச்சு கொண்டு பல மோசடிகளை செய்தது ஆயிரக்கணக்கில். இன்றைக்கு நான் நினைக்கிறேன் ஒன்று தான் இப்போ வந்திருக்கு. இன்னும் காலப்போக்கில் எத்தனை வருதோ தெரியல. ஆனால் சகலதுக்கு நான் நேர்மையான முறையில் நீதிமன்றம் ஊடாக அந்த பிரச்சனைகளை எதிர்கொள்றதுக்கு காத்திருக்கிறேன். அதே போல் நான் வன்னி மக்கள் இந்த முறை கணிசமான வாக்களை எமக்கு அளித்திருந்தாலும், ஆனால் அந்த மக்கள் அன்னைக்கு எனக்கு உண்மையிலேயே ஒரு பரிதாபமான சூழ்நிலை தான் ஏற்படுது. நாங்கள் காணியற்ற மக்களுக்கு காணி வழங்கணும் என்ற நோக்கில் எங்களோட அரசியல் பயணத்தை தொடங்கினோம். ஆனால் சிலர் மக்களுக்கு சேவை செய்கிறோம் என்ற பேரில் சாராயங்களையும் அதுகளையும் கொடுத்து அடிமைப்படுத்தி அந்த வாக்குகளை அபகரித்து தான் இன்றைக்கு இந்த நிலைமை வவுனியா மாவட்டத்தில் ஏற்பட்டிருக்கு. ஆனால் இன்றைக்கு தெரிவு செய்யப்பட்ட பாராளுமன்றத்தில் பெரும்பான்மையானவர்கள், இந்த வன்னியில் இருக்கக்கூடியவர்களை நான் நினைக்கிறேன் ஒரு சிலரை தவிர மிச்ச இருக்கக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர்கள் எப்படியான வகையில் எங்களோட வன்னிக்கு சேவை ஆற்ற போகிறார்கள்ன்றது ஒரு கேள்விக்குறிதான். அதே நேரம் ஊடக ரீதியாக நான் மீண்டும் சொல்லிக்கொள்கிறேன், எனது பெயரை பயன்படுத்தி பல மோசடி வேலைகள் நடந்திருக்கு. அது எனது பெயரை பயன்படுத்தியதுக்காகவும் அல்லது எனது அலுவலகத்தில் வச்சு அந்த பிரச்சனை நடந்ததுக்காகவும் நான் சில பிரச்சனைகளுக்காக முகம் கொடுக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு.
என்ன பிரச்சனை வந்தாலும் நான் நீதிமன்றம் ஊடாக அந்த பிரச்சனைகளை எதிர்கொள்றதுக்கு தயார்.
13ஆம் திருத்த சட்டத்தின் கீழ் தமிழ் மக்களுக்கான பிரச்சினைகளை தீர்ப்பதற்கு இந்தியா செயற்பட்டு வருகின்ற போதிலும் எமது புதிய அரசாங்கம் அதில் பெருமளவு கரிசனை காட்டவில்லை என்றும் MK Sivajilingam குற்றச்சாட்டை முன்வைத்தார். யாழ்ப்பாணத்தில் இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த போதே இதனை தெரிவித்தார்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த அவசரமான விசேஷ ஊடக சந்திப்பை நடத்துவதனுடைய பிரதான நோக்கம், இன்றைக்கு 2024ஆம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தல் முடிவடைந்து ஒரு மாதம் முடிவடைந்திருக்கிற சூழ்நிலையிலே ஆட்சி மாற்றம் அல்லது மாற்றம் என்று சொன்னவர்கள் எந்த விதமான பாரிய மாறுதல்களும் இல்லாமல் மாமூலாகவே சென்று கொண்டிருக்கக்கூடிய பெருமளவிலே சென்று கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையிலும், குறிப்பாக இந்திய இலங்கை ஒப்பந்தத்தின் கீழ் செய்து கொள்ளப்பட்ட அடிப்படையிலே கொண்டு வரப்பட்ட 13வது திருத்த சட்டம், அந்த மாகாண சபைகள் சட்டம் போன்றவற்றை ஒரு விடயத்தை நோக்கி இன்றைக்கு இந்தியா அவதானத்தை செலுத்தி இருக்கிறது. இலங்கையினுடைய ஜனாதிபதி அதிமேதகு அவர்கள் புதுடெல்லிக்கு, இந்திய தலைநகர் புதுடெல்லிக்கு சென்று இந்திய பிரதமர் மாண்புமிகு நரேந்திர மோடியுடன் பேச்சுவார்த்தைகளை நடத்தி, இருதரப்பு பேச்சுவார்த்தைகளை நடத்தி திரும்பி இருக்கின்றார். டிசம்பர் மாதம் 18ஆம் தேதி தமிழினத்தினுடைய தந்தை செல்வநாயகம் அவர்களால் 1947ஆம் ஆண்டிலே பின்னர் பொது தேர்தலின் பின்னர் பலவிதமான இந்திய குடியுரிமை பறிப்பு போன்ற சட்டங்கள் எல்லாம் வந்ததை தொடர்ந்து 49ஆம் ஆண்டிலே டிசம்பர் மாதம் 18ஆம் தேதி கொழும்பு இருக்கக்கூடிய அந்த அரசாங்க எழுதிமறையர் சங்க மண்டபத்திலே, மருதானை அரசாங்க எழுதிமறை சங்க மண்டபத்திலே இலங்கை தமிழரசு கட்சியை தோற்றுவிக்கக்கூடிய நிலைமை அங்குரார்ப்பண கூட்டம் இடம்பெற்றது. அன்று இந்த இலங்கை தமிழரசு கட்சியினுடைய பிரதானமான ஒரு கொள்கையாக, அடிப்படை கொள்கையாக சமஷ்டி அரசியலமைப்பு சரசு அமைப்பிலான ஒரு முறையை ஒரு கோரிக்கையாக வைப்பது என்று தீர்மானிக்கப்பட்டு 51ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலிலே, பொது தேர்தலிலே, 52ஆம் ஆண்டு நடைபெற்ற பொது தேர்தலிலே இலங்கை தமிழரசு கட்சி வடக்கு கிழக்கு மாகாணங்களிலே போட்டியிட்ட பொழுதிலும் வடக்கு மாகாணத்திலே கோப்பாய் தொகுதியிலும் அங்கே கோப்பாய் தொகுதியிலே போட்டியிட்ட அமரர் வன்னியசிங்கம் அவர்களும், அதே போல கிழக்கு மாகாணத்திலே இருக்கக்கூடிய திருகோணமலை தேர்தல் தொகுதியிலே போட்டியிட்ட அமரர் ராசபர்வதம் ஐயா அவர்களுமாக 2 ஆசனங்கள் தான் இலங்கை தமிழரசு கட்சிக்கு கிடைத்தன. அதைத் தொடர்ந்து 1956ஆம் ஆண்டிலே நடைபெற்ற பாராளுமன்ற பொது தேர்தலிலே மிகப்பெரிய அளவிலே தமிழரசு கட்சி வெற்றி பெற்று ஒரு பிரதான தமிழர்களுடைய எதிர்கட்சியாக, பிரதான கட்சியாக வந்திருந்தது. அதிலிருந்து தொடர்ச்சியாக இலங்கை தமிழரசு கட்சியினுடைய வகிபாகம் ஒரு பிரதானமான பங்கை வைத்திருந்தது. அது 25வது ஆண்டை கடந்து தமிழர் கூட்டணியாக 4 தமிழ் அரசியல் கட்சிகள் ஒன்று சேர்ந்து வல்வெட்டித்துறையிலே 1971ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 7ஆம் தேதி கூட்டப்பட்ட அனைத்து கட்சிகள் மாநாட்டிலே இலங்கை தமிழரசு கட்சி, அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ், அதே போல ஈழத்தமிழர் சுயாட்சி கழகம், முன்னாள் ஊர்காவல்துறை பாராளுமன்ற உறுப்பினர் அமரர் நவரத்னம் ஐயாவினுடைய ஈழத்தமிழர் சுயாட்சி கழகம், அதே போல அமரர் சி. சுந்தரலிங்கம் ஐயா அவர்களுடைய ஈழத்தமிழர் ஒற்றுமை முன்னணி ஆகிய 4 கட்சிகள் வல்வெட்டித்துறையில் நடைபெற்ற ஒற்றுமை மாநாட்டுக்கு அழைக்கப்பட்டு இலங்கை அரசாங்கத்திடம் 9 அம்ச கோரிக்கைகள் முன்வைக்க தீர்மானிக்கப்பட்டு முன்வைக்கப்பட்டு அது காலப்போக்கிலே 6 அம்ச கோரிக்கைகளாக முன்வைக்கப்பட்டிருந்த சூழ்நிலையிலே 72ஆம் ஆண்டிலே திருகோணமலையிலே மே மாதம் 22ஆம் தேதி குடியரசு அரசியலமைப்பு யாப்பு கொண்டு வரப்பட்ட சூழ்நிலையிலே முதல் தடவையாக அவ்வாறு கொண்டு வரப்பட்ட சூழ்நிலையின் பின்னணியிலே தான் தமிழர் கூட்டணி என்று TUF, Tamil United front என்கின்ற தமிழர் கூட்டணி என்ற ஒரு அரசியல் கட்சியாக, அரசியல் முன்னணியாக இலங்கை தமிழரசு கட்சி, அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ், அதே போல இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ், மலையக கட்சி, இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் ஆகிய 3 கட்சிகள் ஒன்றாக இணைந்து தமிழர் கூட்டணி உருவாகியது. இன்றைக்கு 75 ஆண்டுகள் கடந்த சூழ்நிலையிலும் இன்றைக்கு இலங்கை தமிழரசு கட்சி தனித்து தேர்தலில் போட்டியிட்டு 8 பாராளுமன்ற உறுப்பினர் பதவிகளை பெற்றிருக்கிறது. ஆகவே நாங்கள் எல்லாருமே ஆக குறைந்த அடிப்படை கோரிக்கையாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய இன்று வரை இருக்கக்கூடிய ஒரு கோரிக்கை அது பார்த்தோமாக இருந்தால் சமஷ்டி என்று சொல்கிறார்கள், ஃபெடரலிசம். நாங்கள் சமஷ்டியை கேட்டாலும் இந்திய இலங்கை ஒப்பந்தத்தில் கொண்டு வரப்பட்ட மாகாண சபை முறையை அரசியல் யாப்பிலே இருந்து கூட அதை இதுவரை அமுல்படுத்தாதவர்கள், புதிய அரசியலம் அந்த 13வது திருத்தம் கொண்டு வரப்பட்டு அதற்கான முன்னோடியாக இருந்த இந்திய இலங்கை ஒப்பந்தம் செய்து கொள்ளப்பட்ட ஜூலை மாதம் 29ஆம் தேதி 1987ஆம் ஆண்டிலே செய்து கொள்ளப்பட்டு 88 அந்த திருத்தம் கொண்டு வந்து நிறைவேற்றப்பட்டதன் பின்னர் இதுவரை அரசியலமைப்புக்கு 21 திருத்தங்கள் நிறைவேற்றப்பட்டு ஏற்றுக்கொள்ளப்பட்ட சூழ்நிலையிலும் கூட இன்று வரை அதை முழுமையாக அமுல்படுத்துவதற்கு மாறி மாறி ஆட்சிக்கு வந்த 9 ஜனாதிபதிகளும் முன்வரவில்லை. ஆட்சி மாறினாலும் காட்சி மாறவில்லை என்பதைத்தான் காட்டி நிற்கிறது. ஜேவிபியினுடைய பொதுச் செயலாளராக இருந்த திரு டில்வின் சில்வா அவர்கள் இந்திய இலங்கை ஒப்பந்த என்ன மாகாண சபை முறை ரத்து செய்யப்படும் என்று அறிவிக்கின்ற அளவுக்கு பரபரப்பான சூழ்நிலை இருந்தது. இப்பொழுது இந்தியாவுக்கு விஜயத்தை மேற்கொண்டிருந்த இலங்கையினுடைய ஜனாதிபதி அதிமேதகு அவர்கள் தன்னுடைய விஜயத்தின் பொழுது கூட இந்திய பிரதமரை சந்தித்து பேசிய பொழுது கூட மாண்புமிகு அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் திட்டவட்டமான வாக்குறுதிகள் எதையும் வழங்கவில்லை. தேர்தல் அடுத்த ஆண்டு நடைபெறும் என்று சொல்லியிருக்கிறார். ஒரு புதிய அரசியலமைப்பு கொண்டு வரப்படும் என்று சொல்லியிருக்கிறார்கள். புதிய அரசியலமைப்பு ஒரு பழைய மொந்தையிலே புதிய கல் போல இருக்குமே ஒழிய எந்த விதமான மாறுதலும் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இல்லை. ஆகவே நாங்கள் ஒரு மிகப்பெரிய இனப்படுகொலையை 2009ஆம் ஆண்டு மே மாதம் 18ஆம் தேதி மிக கோரமாக முடிவடைந்த இந்த போரின் தொடர்ந்து நாங்கள் அவ்வாறான ஒரு நிலைமையை எதிர்கொண்டும் கூட இதுவரை எங்களுக்கு சர்வதேச ரீதியாக நீதி கிடைக்கவில்லை. இதே போல இதற்கான ஈடுசெய் நீதி, பரிகார நீதி, ரெமெடியல் ஜஸ்டிஸ் என்று சொல்வார்கள், கிடைக்கவில்லை. இந்த சூழ்நிலையின் பின்னணியிலே இலங்கைக்குள்ளே இவர்கள் சொல்கின்ற இந்த ஒற்றை ஆட்சியை வைத்துக்கொண்டு அதற்குள்ளே ஒரு தீர்வை பற்றி நாங்கள் பேசிக் கொண்டிருக்க போகின்றோம் என்றால் ஈழத்தமிழர்களை பொறுத்தளவிலே நாங்கள் ஒரு வெறும் முட்டாள்களாக இருக்க தான் இருப்ப முடியும். ஆகவே இந்த வகையிலே தான் பாராளுமன்ற தேர்தல்கள் முடிவடைந்திருக்கின்றன. இந்த பாராளுமன்ற தேர்தல்களும் கூட எங்களுக்கு ஈழத்தமிழர்களுக்கு ஒரு கசப்பான அனுபவங்களை கொடுத்திருக்கிறது. முதல் தடவையாக ஒரு இனவாதத்தை சிந்தனையாக கொண்ட ஜேவிபி உள்ளடக்கிய, பெரும்பான்மையாக உள்ளடக்கிய தேசிய மக்கள் சக்தி மிகப்பெரிய 3/2 பெரும்பான்மைக்கு மேலாக 225 பாராளுமன்ற உறுப்பினர்களே 159 பேரை வெற்றி கொள்கின்ற அளவுக்கு அவர்கள் வெற்றி கொண்டிருக்கிறார்கள். அவ்வாறு கொண்டதன் பின்னர் கூட அவர்களுடைய சிந்தனையிலே பாரிய மாற்றங்கள் இல்லை. அவர்கள் இந்த ஒற்றை ஆட்சியை வைத்துக் கொண்டுதான் குண்டு சட்டிக்குள்ளே குதிரை ஓடுவது போல அவர்களுடைய சிந்தனை சென்று கொண்டிருக்கின்ற காரணத்தால் நாங்கள் ஒரு தெளிவான சிந்தனைக்கு வர வேண்டும். ஒரு மீள நிகழாமையை செய்யக்கூடிய விதத்திலே இதுவரை அந்த ஒப்பந்தங்களிலே கையெழுத்திட இலங்கையினுடைய முன்னாள் பிரதமராக இருந்த கௌரவ ரணில் விக்ரமசிங்க அவர்கள் மறுத்திருந்தார்கள். நான் கையெழுத்து வைக்காத காரணத்தால் தான் இன்றைக்கு சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் இன்டர்நேஷனல் கிரிமினல் கோர்ட்டுக்கு இலங்கை அழைத்து செல்லப்படவில்லை என்று பெருமிதம் கூறக்கூடிய அளவுக்கு இருந்திருக்கிறது. இப்பொழுதாவது அவர்கள் கையெழுத்து வைப்பார்களா? இன்னும் ஒரு இனப்படுகொலை நடைபெற்றால் நாங்கள் இவர்களை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துக்கு அழைத்து செல்லக்கூடிய நிலைமை இருக்கும். அதை பற்றி அவர்களுக்கு சிந்தனை இல்லை. அவை நாங்கள் ஏமாந்து ஏமாந்து கொண்டு போனால் முதுகு இப்பொழுது சிவர் வரை சென்றிருக்கிறது, அதற்கு பின்னர் செல்வதற்கு இடம் இல்லை. இந்த சூழ்நிலையிலே தான் நாங்கள் எங்களுடைய ஒரு அந்த சிந்தனையின் அடிப்படையிலே எங்களுடைய பிறப்புரிமையான பேர்த் ரைட் என்று சொல்வார்கள், எங்களுடைய பிறப்புரிமையான ஒரு சுயநிர்ணய உரிமையின் அடிப்படையிலான ஒரு தீர்வை நோக்கி நாங்கள் பயணிக்க வேண்டும். ஆகவே எமது பிறப்புரிமை சுதந்திரம் எமது பிறப்புரிமை என்ற அடிப்படையிலே நாங்கள் அதை வலியுறுத்த கடமைப்பட்டிருக்கின்றோம். சுதந்திரம் எமது பிறப்புரிமை, பொது வாக்கெடுப்பு எமது கோரிக்கை என்ற அடிப்படையிலே எல்லா தமிழ் கட்சிகளும் ஆக குறைந்தது பொது வாக்கெடுப்பை சர்வதேச நாடுகளுடைய மேற்பார்வையிலே நடத்தப்படக்கூடிய வடக்கு கிழக்கு மாகாணங்களிலே நடத்தக்கூடிய பொது வாக்கெடுப்பை புலம்பெயர் தமிழர்களும் வாக்களிக்கக்கூடிய விதத்திலே நடத்தப்படக்கூடிய விதத்திலே நாங்கள் அதை வலியுறுத்த வேண்டும். அதிலே மக்கள் தீர்மானிக்கட்டும், சுதந்திர தமிழீழம் வேண்டுமா இல்லை நாங்கள் ஒரு சுயநிர்ணய உரிமை என்ற எங்களுடைய அடிப்படையிலே நாங்கள் ஒரு தீர்மானத்துக்கு வரப்போகிறோம் என்ற அடிப்படையிலே வருவதற்கான நிலைமையை செய்ய போகிறோமா என்ற ஒரு தீர்மானத்தை எடுப்பதற்கான ஒரு நிலைமையை நாங்கள் வலியுறுத்த வேண்டும். அதை விடுத்து நாங்கள் ஏமாந்து ஏமாந்து இதை இறுதியிலே பலவீனம் அடைந்து அடைந்து எங்களுக்கு திரும்பி பார்த்து ஒரு கோரிக்கையை வைக்க முடியாத அளவுக்கு இனம் பலவீனப்படுகின்ற நிலைமையை ஒருபோதும் நாங்கள் அனுமதிக்க முடியாது. ஆகவே பாராளுமன்ற தேர்தல்களிலே யாரும் வெற்றி பெறலாம், எந்த கூட்டணியும் வெற்றி பெறலாம், எந்த கட்சியும் வெற்றி பெறலாம். அதே போல எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் எவ்வாறு அமையும் என்பதையும் நாங்கள் உடனடியாக இப்பொழுதே சொல்ல முடியாவிட்டாலும் கூட மாகாண சபை தேர்தல் எவ்வாறு அமையும், நடத்தப்படுமா இல்லையா என்றது தெரியவில்லை. இவ்வாறான சூழ்நிலைகளின் பின்னணியிலே நாங்கள் எங்களுடைய கூட்டுக்கள் எவ்வாறு அமைய போகிறோம். ஆனால் எவ்வாறு எந்த கூட்டு அமைந்தாலும் எல்லா கூட்டுகளுமே இப்பொழுது மக்களுக்கு விரக்தி வந்தது போல இல்லாமல் எங்களுடைய மக்கள் அதிலே இறுக்கமாக நிற்கக்கூடிய விதத்திலே சுதந்திரம் எமது பிறப்புரிமை, பொது வாக்கெடுப்பு எமது கோரிக்கை என்ற அடிப்படையிலே செல்ல வேண்டும். இதைவிட நாங்கள் எங்களுடைய கட்சிகள் பல பல கூட்டுக்கள் சேர்ந்து முன்னாள் ஜனாதிபதியாக இருந்த கோத்தபாய ராஜபக்ச அவர்களுடைய, கௌரவ ராஜபக்ச அவர்களுடைய ஒரு அரசியல் சீர்திருத்தத்துக்கான ஆலோசனையிலே கூட நாங்கள் கான்ஃபெடரேஷன் சமஷ்டிக்கு மேலதிகமான கோரிக்கையை நாங்கள் வைத்திருந்தோம். ஆனால் எல்லாரும் அதை வைக்கவில்லை. இலங்கை தமிழரசு கட்சி அதை வைக்கவில்லை. அதே போல அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் வைக்கவில்லை, வேறு பலரும் வைக்கவில்லை. ஆனால் இந்த சூழ்நிலையிலே நாங்கள் அதை கான்ஃபெடரேஷனை கேட்கக்கூடிய விதத்திலே இறுக்கமாக நாங்கள் அதை வலியுறுத்த வேண்டும். கான்ஃபெடரேஷனை நாங்கள் வலியுறுத்துகின்ற பொழுதுதான் ரெண்டு நாடுகள் சேர்ந்து ஒரு கூட்டு, அதுதான் கான்ஃபெடரேஷன்.